தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நாம் வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கண் பரிசோதனை, உடல் சார்ந்த அளவீடுகள் மற்றும் சுகாதார பரிசோதனை இவற்றுக்கான விவரங்களை tnsed school செயலியில் ஹெல்த் ஸ்கிரீன் என்ற தலைப்பில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் பிளே ஸ்டோரை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் tnsed schools என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது tnsed schools செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ tnsed schools அப்படின்ற இடத்த அழுத்துங்க. இப்போ அந்த செயலி உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த இடத்துல நீல வண்ணத்தில் உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னு அர்த்தம். இப்போ நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணதுனால இந்த இடத்துல எனக்கு நீல வண்ணத்தில் ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா health and well being students health screening module changes அப்படின்னு இருக்கும். சரி, இந்த செயலியை நீங்கள் இங்கேயே தெரிந்து கொள்ளலாம். எவ்வாறு அப்படின்னா ஓப்பன் அப்படின்ற நீல வண்ண பொத்தானை அழுத்தினீங்க அப்படின்னா இந்த செயலி திறக்கப்பட்டுவிடும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த செயலிலேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போது உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் tnsed schools அப்படின்ற செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கே பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய எமிஸ் எட்டிலக்க அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கங்க. கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் நான்கு இலக்கம் பதிவு செய்யுங்க. பின்பு அட்டென்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. இப்போ கடவுச்சொல்லை பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு நீல வண்ண பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஒரு விளம்பரம் காட்டப்படும். இந்த விளம்பரத்தை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்துனீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டுவிடும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கீழே health and well being அப்படின்றது உங்களுக்கு காட்டப்படும். அதை தேர்ந்தெடுங்க. இதில் முதலாவதாக health screening அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ உங்களுடைய வகுப்பை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய வகுப்புக்கான பிரிவை தேர்ந்தெடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வகுப்பில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க, அதில் டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல காட்டப்படும். இப்போ not screened அப்படின்னு இருக்கும், அதாவது இன்னும் நீங்கள் ஸ்க்ரீன் பண்ணலை அப்படின்றதுனால டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸோடைய உங்களுக்கு எண் வந்து காட்டப்படுது. இப்போ என்னோடய வகுப்பில் வந்து நான் நான் health screen பண்ணாதனால மொத்த மாணவர்கள் இருபத்தெட்டு பேர், அவர்களுக்கு இருபத்தெட்டு பேருக்கும் நான் இன்னும் பண்ணலை, அதனால் not screen அப்படின்ற இடத்துல இருபத்தெட்டு அப்படின்னு காட்டப்படுது. இப்போ நான் ஸ்க்ரீன் பண்ணிட்டேன் அப்படின்னா கீழே இந்த இடத்துல பூஜ்ஜியம் அப்படின்ற இடத்துல இப்போ எத்தனை மாணவர்களுக்கு ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோமோ, ஹெல்த் ஸ்க்ரீன் பண்ணியிருக்கோமோ அவர்களுடைய எண் காட்டப்படும். அடுத்து வியூ ஸ்டூடெண்ட் லிஸ்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ உங்களுடைய வகுப்பில் உள்ள மாணவர்கள் பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். நண்பர்களே, இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கண் பரிசோதனை, உடல் சார்ந்த அளவீடுகள், சுகாதார பரிசோதனை இவற்றை மேற்கொள்ளும் பொழுது அந்த மாணவருடைய பெற்றோர்கிட்ட நீங்கள் அலைபேசியில் கூப்பிடணும் அப்படின்னா அந்த மாணவருக்கு நேராகவே ஒரு அலைபேசி குறியீடு காட்டப்படும். அதை அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு இது போல் உங்களுக்கு அந்த மாணவருடைய அலைபேசி எண் உங்களுக்கு காட்டப்படும். உடனே நீங்கள் அந்த மாணவருக்கு எதில் வந்து குறைபாடு இருக்குது அப்படின்றத தெரிந்து கொள்ள அந்த பெற்றோர்கிட்ட நீங்கள் அலைபேசியில் பேசிக்கொண்டு பின்பு அந்த மாணவருக்கு சார்ந்த விவரங்களை health screening அப்படின்ற தலைப்பில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்போ பின்பக்கம் வந்துருங்க. இப்போ முதல் மாணவரை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாணவருடைய பெயர், வகுப்பு, ஜெண்டர், ஸ்க்ரீனர் ஐடி இது போல் உங்களுக்கு காட்டப்படும். அது கீழே health and well being அப்படின்னு காட்டப்படும். இதில் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ அந்த மாணவர் அன்றைய தினம் வந்து வந்திருந்தார் அப்படின்னா ஸ்டார்ட் ஸ்க்ரீனிங் அப்படின்றத கொடுக்கணும். அந்த மாணவர் வந்து லாங் ஆப்ஷன் அப்படின்னா லாங் ஆப்ஷன் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ அன்றைய தினம் வந்து அந்த மாணவர் வரலை அப்படின்னா ஆப்சண்ட் என்பதை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த மாணவர் வந்து வந்திருக்கார், அதனால் ஸ்டார்ட் ஸ்க்ரீனிங் என்பதை தேர்வு செஞ்சுக்கிறேன். அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துறேன். இப்போ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கண் பரிசோதனை. இந்த கண் பரிசோதனையில் மொத்தம் நான்கு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது. இப்போ ஏற்கனவே இந்த நான்கு கேள்விகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இல்லை என்பது தேர்வாகியிருக்கு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு கேள்வியாக நன்றாக படித்து பார்த்து இப்போ அந்த மாணவருக்கு அந்த அது சார்ந்த குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா ஆம் அப்படின்றத நீங்கள் தேர்வு செய்யணும். தேர்வு செஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாணவருடைய புகைப்படத்தை நீங்கள் வந்து இந்த இடத்துல பதிவேற்றம் செய்யணும். அதுக்கு நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கேலரியில் இருக்கும், அதுலேருந்து நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இல்லை உடனே நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கேமரா என்பதை அழுத்தி அந்த மாணவருடைய கண்ணை நீங்கள் புகைப்படம் எடுத்து அதை பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். இது அனைத்து கேள்விகளுக்கும் இல்லை. இப்போ இந்த ரெண்டாவது கேள்விக்கு கேட்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ முதல் கேள்விக்கு அது போல் இல்லை. மூன்றாவது கேள்வி இப்போ அதுக்கும் வந்து ஃபோட்டோஸை அதை அப்லோட் பண்ண சொல்லலை. நான்காவது கேள்விக்கும் அதுக்கு போல் ஃபோட்டோவை அப்லோட் பண்ண சொல்லலை. இரண்டாவது கேள்விக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஃபோட்டோவை வந்து அப்லோட் பண்ண சொல்லுது. மீதி இருக்க மூன்று கேள்விகளுக்கு அந்த குறைபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா ஆம்னு கொடுங்க. குறைபாடுகள் இல்லை அப்படின்னா இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாணவருக்கு இந்த நான்கு கேள்வியில் இருக்க குறைபாடுகள் எதுவுமே இல்லை. அதனால் இந்த இல்லை என்பதை ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டிருக்கு, அதை நான் அப்படியே விட்டுறேன். பின்பு கீழே நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். அடுத்து பார்த்திங்கன்னா அளவீடுகள். இப்போ இதில் முதலாவதாக குழந்தையின் தோள்பட்டை அகலத்தை சென்டிமீட்டரில் பதிவு செய்க அப்படின்னு இருக்குது. இப்போ அதை பதிவு செய்வதற்கு அந்த கட்டத்தை அழுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவு செய்து கொள்ளலாம். அந்த குழந்தையோடைய தோள்பட்டையை அதோட அகலத்தை சென்டிமீட்டரில் பதிவு செஞ்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழு எண்ணாக தான் பதிவு செய்யணும். உங்களுக்கு இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு எண் பதிவு செஞ்சதுக்கப்புறம் value between ten to fifteen centimetre number only allowed அப்படின்னு இருக்கும். அதாவது அந்த மாணவருக்கு வந்து பத்துலேருந்து ஐம்பது சென்டிமீட்டருக்குள்ளே தான் உங்களுடைய அந்த மாணவருடைய தோள்பட்டை அகலம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நீங்கள் வந்து முழு எண்ணாக தான் நீங்கள் சென்டிமீட்டரை முழு எண்ணாக நீங்கள் பதிவு செய்யணும். இப்போ இருபது புள்ளி ஐந்து இது போல் உங்களுக்கு டெசிமலில் நீங்கள் பதிவு செய்ய முடியாது, முழு எண்ணாக பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ தோள்பட்டையின் அகலத்தை நான் சென்டிமீட்டரில் பதிவு செஞ்சுட்டேன். அதுக்கு அடுத்தது நம்பர் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். நீங்கள் சிஎம் இல்லை சேமி அப்படின்னு சொல்கிற மாதிரி எழுத்துக்களை பதிவு செய்யக்கூடாது. அதுக்கடுத்தது இரண்டாவது கேள்வி, குழந்தையின் பாதத்தின் நீளத்தை சென்டிமீட்டரில் பதிவு செய்க. இப்போ பாதத்தோட நீளத்தை இதுவும் உங்களுக்கு சென்டிமீட்டரில் தான் பதிவு செய்யணும். Value between five to thirty centimetre, ஐந்துலேருந்து முப்பது சென்டிமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் வந்து இந்த பாதத்தின் நீளத்தை நீங்கள் பதிவு செய்யணும். அதே போல் நம்பர் மட்டும்தான் பதிவு செய்யணும். இதுலேயும் டெசிமல் பாயிண்ட்டு பதிவு செய்யக்கூடாது, சென்டிமீட்டர் அப்படின்றதையும் பதிவு செய்யக்கூடாது. அதுக்கடுத்தது மூன்றாவது, குழந்தையின் இடுப்பின் சுற்றளவை சென்டிமீட்டரில் பதிவு செய்க. இப்போ வேல்யூ பிட்வீன் இருபது டு நூறு சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த குழந்தையோட சுற்றளவு வந்து இருபதுலேருந்து, அதாவது இடுப்போட சுற்றளவு இருபது சென்டிமீட்டர்லேருந்து நூறு சென்டிமீட்டருக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் டெசிமல் பாயிண்ட்டு பதிவு செய்யக்கூடிய கூடாது. பின்பு சென்டிமீட்டர் அப்படின்ற எழுத்தையும் பதிவு செய்யக்கூடாது. நான்காவதாக குழந்தையின் உயரத்தை இங்கே சென்டிமீட்டரில் பதிவு செய்க. இப்போ குழந்தையோட உயரத்தை நம்ம சென்டிமீட்டரில் பதிவு செய்யணும்.
இப்போ அதோடைய வேல்யூ வந்து எப்படி இருக்கணும்? வேல்யூ பிட்வீன் நாற்பது டு இரநூறு சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்குது. நாற்பதுலேருந்து இரநூறு சென்டிமீட்டருக்குள்ளே தான் அவங்களுடைய உயரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உயரத்தை பதிவு செஞ்சுட்டேன். அடுத்தது குழந்தையின் எடையை இங்கே கிலோகிராமில் பதிவு செய்க அப்படின்னு இருக்குது. இப்போ value between ten to one twenty K G number only allowed. பத்துலேருந்து நூற்றி இருபதுக்குள்ளே தான் கிலோகிராமில் தான் அந்த குழந்தையோட எடை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதை நீங்கள் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஆறாவது கேள்விக்கு பிஎம்ஐ பாடி மாஸ் இண்டெக்ஸ் அது வந்து அதாவே உங்களுக்கு கால்குலேட் ஆகி உங்களுக்கு காண்பிக்கப்படும். பின்பு நெக்ஸ்ட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுகாதார பரிசோதனை. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தோரு கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கும். இப்போ இருபத்தோரு கேள்விகளுக்கும் உங்களுக்கு ஏற்கனவே இல்லை என்பது தேர்வாகிருக்கும். இதில் அந்த படத்தில் உள்ளது போல் அந்த மாணவருக்கு இருந்துச்சு அப்படின்னா ஆம் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் இருக்கக்கூடிய இருபத்தோரு கேள்வியையும் ஒவ்வொன்றாக நன்றாக படித்து பார்த்து அந்த படத்தை பார்த்து அந்த படத்தில் உள்ளது போல் அந்த கேள்வியில் உள்ளது போல் அந்த மாணவருக்கு இருந்தால் ஆம் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இல்லை என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ இந்த மாணவருக்கு இங்கே இருக்கக்கூடிய இருபத்தோரு கேள்விகளையுமே நான் வந்து இல்லை என்பதை ஏற்கனவே தேர்வு செஞ்சுருக்கிறதுனால அதை அவ்வாறே விட்டுடுறேன். எந்த குறைபாடும் இல்லை. அதனால் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ இன்சர்ட் சக்ஸஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ அந்த மாணவர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வண்ணத்தில் மாற்றப்படுது. கீழே ஸ்க்ரீன்டு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துனீங்க அப்படின்னா முன்பக்கம் வந்துடும். இதில் ஸ்க்ரீன்டு அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று அப்படின்னு காட்டப்படுது. அதாவது இப்போ ஒரு மாணவருக்கு நம்ம ஹெல்த் ஸ்க்ரீன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்றது அர்த்தம். அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுடைய வகுப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் கண் பரிசோதனை, உடல் சார்ந்த அளவீடுகள், சுகாதார பரிசோதனை இந்த மூன்றையுமே அது சார்ந்த விவரங்களை இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் tnsed school செயலியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.